வெல்கம் டு இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபைனான்ஸ் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூத்தி பதிமூணு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல முடிவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி இருபத்தி புள்ளிகள் சரிஞ்சு எழுவத்தி ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூறுல நிறைவடைஞ்சிருக்கு வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்ட்டத்தை பத்தி பேசுவோம் சார் வணக்கம் வணக்கம் சிபி தொடர்ந்து வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் போய்கிட்டு இருக்கு நிப்டி சென்செக்ஸ் பிஎஸ்சி என்எஸ்சின்னு இன்னைக்கு மார்க்கெட் கொஞ்சம் மிக்சடுன்னு சொல்லணும் அண்டர் டோன்ட் அண்டர் கரண்ட் வந்து நெகட்டிவா இருந்தாலும் ஏன்னா சென்செக்ஸ் முன்னூத்தி இருபத்தி புள்ளிகள் இறங்கியிருக்கு அதுல முன்னூத்தி இருபத்தி புள்ளிகள் நான்கே நான்கு பங்குனுடைய தாக்கத்தினால ரிலையன்ஸ் ஹெச்டிஎஃப்சி வங்கி மஹேந்திரா மஹேந்திரா லார்ஸ் அண்ட் சோப்ரோ இது போது ஜொமேட்டோ இந்த முதல் நான்கு பங்குகளே வந்து இந்த முன்னூத்தி புள்ளிகளுக்கு மேல இன்னைக்கு இறக்கத்திற்கு காரணம் இந்த நான்கு அல்லது இந்த ஐந்து பங்குகளை ரிமூவ் பண்ணிட்டா இன்னைக்கு வந்து சென்செக்ஸ் வந்து ஸ்லைட்லி பாசிட்டிவ்னு எடுத்துக்கலாம் சோ இது ஒரு

அதை வீழ்ந்தது ரொம்ப ஒரு மிக்சட் பேக்காக இருக்கு பட் ட்ரெண்ட் ஐ குட் வெரி கிளியர்லி சே தட் தட் இந்த மிக்சட் பேக் நடுவுலையுமே கிளியராக ஒன்னு தெரியுது ட்ரெண்ட் டவுன்வேர்டு தான் நிச்சயமா பாசிட்டிவ் இல்ல ஏன்னா நிஃப்டி நூறு புள்ளிகளுக்கு மேல இறங்கி இருக்கு நம்ம இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ் நோக்கி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது தொடர்ந்து இரண்டு மூணு நாட்கள் அதிகரிச்சது இப்ப இறங்கி இருக்கு நூறு புள்ளிகளுக்கு மேல அட்வான்ஸ விட டிக்ளைன் மூன்று மடங்கு அதிகமாக இருக்குது ஃபிஃப்டி டூ வீக் ஹை பதினெட்டு ஃபிப்டி டூ வீக் லோ நூற்றி அறுபத்தெட்டு அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் அறுபது லோயர் சர்க்கியூட் நூற்றி அம்பத்தஞ்சு இப்போ இரண்டு மடங்குக்கு மேல இரண்டரை மடங்கு இருக்கு லோயர் சர்க்கியூட்டு ஃபிஃப்டி டூ வீக் லோங்கிறது கிட்டத்தட்ட எட்டு மடங்கு இருக்குது இருக்கு எல்லா விதத்துலையும் மார்க்கெட் வந்து கிளியரா டவுன்லோட் ட்ரெண்டாக தான் போய்கிட்டு இருக்குங்கிறத ஒன்ஸ் அகைன் கன்ஃபார்ம் தான் நான் பார்க்குறேன் இதுல வந்து எல்லா செக்டாருமே அடி வாங்கி இருக்கீங்களா சார் இல்லை ஏதாவது கவனிக்கிற மாதிரி ஏதாவது நடந்திருக்கா எனக்கு நிகழ்வு இல்ல குறிப்பிட்ட ஸ்டாக் குறிப்பிட்ட செக்டார் அப்படின்னு சின்னதாக ஒரு ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா எஃப்எம்சிஜி எம் ஐடி தகவல் துறையில் ரொம்ப குறைவான ஒரு சின்ன ஏற்றம் அவ்வளவுதான் ஒரு ரூபாய் ஏறினதுனால ஏறியிருக்குமாவில இறங்கி ஃபார்மா இன்னைக்கு இறங்கினதுக்கு காரணம் அதுல ஒரு முக்கியமான அந்த குறியீட்டில் முக்கியமான பங்களிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் பார்மா செக்டர்ல வந்து சயன்ட் அப்படின்னு ஒரு நிறுவனம் அந்த சயன்ட் நிறுவனத்தினுடைய முடிவுகள் வந்து இன்னைக்கு அதனுடைய அந்த காலாண்டு முடிவுகளுடைய தாக்கத்தை இன்னைக்கு பார்க்க முடிந்தது அது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு சந்தை எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல அதனால அதனுடைய அந்த பங்குனுடைய விலை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்துல வந்து பதினேழு பதினெட்டு பர்சன்ட் துவக்கத்துல பத்தொன்பது பர்சன்டே இறங்கி இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவரி இருந்தால் கூட திரும்ப இறங்கி இன்னைக்கு முடிவடையும் போது கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட்க்கு மேல இறங்கி நானூறு ரூபாய் இறங்கி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து ரூபாய்கிட்ட மணிகம் நடந்தது டுவர்ட் சர்க்கு இந்த இண்டெக்ஸ் வந்து கணிசமாக இறங்குனதுக்கு அது ஒரு ஒரு காரணம் இப்போ டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு இதுல ரொம்ப டவுன்வேர்ட் பேர்டு ஆனதுன்னு தான் நம்ம சொல்லலாமா சார் குறிப்பிட்டு இன்னைக்கு தேதிக்கு அந்த சயன்ட் அந்த நிறுவனத்தினுடைய பங்குகள் தான் இருபது பெர்சென்ட்டுக்கு மேல இறக்கத்துல இருந்திருக்கு மற்றபடி பிராடர் மார்க்கெட்லயோ சரி அல்லது இந்த நம்ம ரெகுலர் இண்டெக்ஸ் அல்லது நிப்டி அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியாக ஒரு பெரிய அளவுல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய லூசர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற எதுவும் எனக்கு இருக்கிறதா தெரியல வேற என்ன கம்பெனிகள் சார் காலாண்டு முடிவுல வெளியிட்டு இருக்காங்க நிறைய நிறுவனங்கள் வெளியிட்டு இருக்காங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஏ யூ ஸ்மால் பைனான்ஸ் பேங்க் அப்படின்னு ஒரு ஸ்மால் பேங்க் அவங்க லாபம் ஏழரை சதவீதம் லாபத்துல தான் இருக்காங்க பட் ஏழரை சதவீதம் குறைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க ஏற்கனவே அல்ட்ரா டெக்கு டாக்டர் ரெட்டி ஸ்லாம் இந்துஸ்தான் பெட்ரோலியம் எம்சிஸ் ஜி இண்டஸ் அதானி கிரீன் எனர்ஜி பத்திலாம் நேற்று கூட பேசணும் அதானியை பத்தி இதெல்லாம் தொடர்ந்து இந்த நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இவங்களுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வந்தது ப்ராஃபிட் வந்து இப்போ ரொம்ப பாசிட்டிவாக வெளியிட்டிருக்க நிறுவனங்கள் வெகு சில நிறுவனங்கள் இது ஒன்று இவங்களுடைய லாபம் வந்து இரண்டு மடங்கு அதிகரித்து மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் அப்படின்னு இருக்கு பட் அதுக்கு வந்து மெயினா ரீசன் வந்து ஒன் டைம் கெயின் நம்மளாலே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு தெரியும் ஒன் டைம் கெயின்ன்றது ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் இதை ரிமூவ் பண்ணிட்டு தான் பார்க்கணும் மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபதுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது ரிமூவ் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி நூறு அந்த மாதிரி அந்த அமௌண்ட் தான் வந்து நீங்க வந்து ஆக்சுவல் ப்ராஃபிட்டா எடுத்துக்கணும் இதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி கோடி அப்படிங்கிறது லாபமா நம்ம பாத்துக்கணும் முந்தைய காலாண்டு இதே காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு ஆயிரத்தி கோடி அப்படிங்கிறப்ப பெருசா தெரியும் பட் அதுல இந்த ஒன் டைம் ப்ராஃபிட் அப்படிங்கறத எடுத்துட்டீங்கன்னா அதை வந்து அவங்களுடைய சப்சிடரி கம்பெனி ஒன்னு இருக்குது ஸ்ரீராம் ஹவுசிங் பைனான்ஸ் லிமிடெட் அதனுடைய அதிலிருந்து இருந்து வந்த ஒரு லாபம் இது அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிரான்சாக்சன் வந்தது அதை ரிமூவ் பண்ணிட்டா ரெண்டாயிரத்தி தான் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுக்கு ரெண்டாயிரத்தி எண்பது பட் அப்ப கூட Positive，啊、huh?？

ஹவுஸ்ல பேசுகிற கூட சொன்னாரு இந்த ப்ரொமோட்டர் வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கு இன்புட் காஸ்ட் ரைஸா இருக்கு பட் அவுட்புட் எங்களால விலையை ரொம்ப ஏத்த முடியல இந்த இண்டஸ்ட்ரியே ஸ்ட்ரெஸ்ல இருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் சொன்னாரு அது வந்து சிமெண்ட் இண்டஸ்ட்ரிய பத்தி சொன்னாரு ஆர்டிபி அந்த விலை காத்தல்னு சொல்றதெல்லாம் தவறு காத்தல் எல்லாம் கிடையாது அது விலை செயற்கையாக குறைச்சி வச்சிருக்காங்க கன்சாலிடேஷன் பேஸுக்காக கன்சாலிடேஷனுக்காக அப்படின்னு யாரையோ எதையோ ஒரு குடும்பத்தை குறிப்பிட்டு சொல்ற மாதிரி இருந்தது அது நம்மளா ஊகம் ஊகத்தை வெளியே தெரிவிக்க முடியாது பட் அது விலையை குறைச்சி வச்சா அந்த நிறுவனங்கள் நஷ்டத்துல இயங்கும் பொழுது அல்லது லாபம் எல்லாத்தையும் பொழுது ப்ரொமோட்டர்ஸ் வித்துட்டு போயிடுவாங்க அதெல்லாம் வாங்கலான்னு ஒர்க் பண்ற மாதிரியான கருத்து ஒரு மாதிரி இது எண்ணம் தவறா கூட பட் அதுதான் நான் புரிந்து கொண்டது இன்னொரு முக்கியமான முடிவு இருக்கிறது இண்டிகோ இது அவங்களுடைய லாபம் வந்து பதினெட்டு பெர்சென்ட் குறைந்திருக்கிறது கூட ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் லாபம் இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது நேத்துமே இது குறித்த தகவல் வந்திருந்தது மத்திய அரசனுடைய அந்த அவங்க அந்த நிறுவனம் ஏர் பாசஞ்சர் அது சம்பந்தமான நிறுவனம் வெளியிட்டிருந்த தகவல் அறுபத்தோரு பெர்செண்ட்டுக்கு மேல வந்து இண்டிகோவினுடைய பங்களிப்பு வளர்ந்து இருக்கிறது அதாவது இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் அறுபத்தி மூணு புள்ளி எட்டு பெர்சென்ட்னு சொல்லியிருக்காங்க இது வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரெவின்யூவும் சொல்லியிருக்காங்க அவங்க இன் டர்ம்ஸ் ஆஃப் அவங்க சொன்னது வந்து டிஜிசி சொல்கிறோம் சொல்றோம் இல்லையா டைரக்டர் ஜெனரல் ஆஃப் சிவில் ஏவியேஷன் அவங்க வெளியிட்டு இருக்க புள்ளி விவரம் வந்து என்னன்னா மூன்றில் இரண்டு மூணு விமானம் பறக்கிறது இந்தியாவுக்கு இல்லைன்னா அது இரண்டு விமானம் இண்டிகோ விமானம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ அந்த நிறுவனத்துடைய செயல்பாடுகள் தொடர்ந்து சிறப்பாக இருக்கு இந்த தடவை மட்டும் அந்த எதிர்பார்த்த அளவு லாபம் இல்லை கொஞ்சம் லாபம் குறைஞ்சிருக்கு கணிசமாக குறைஞ்சிருக்கு அதனால அந்த பங்கனுடைய விலையில் ஒரு தாக்கம் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது சந்தை முடியும் தருவாயில் கிட்டத்தட்ட முடிந்த பிறகுதான் இந்த முடிவுகள் பொதுவெளியில் வந்தது அதனால இதனுடைய முழு தாக்கமும் சிங்களா எனக்கு தெரியும் நான் நினைக்கிறேன் இந்த சூழல ஐபிஓ ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா லிஸ்ட் ஆனது எப்படி ஆயிட்டு இருக்கு இன்று இஎம்ஏ பார்ட்னர் இந்தியா அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அதனுடைய பங்கு வெளியீடு அது வந்து என்எஸ்சி சொல்லக்கூடிய அது ஒரு எஸ்எம்இஞ்சு என்எஸ்சி தேசிய பங்கு சந்தையினுடைய பட்டியலிடப்பட்டது அவங்க ஐபிஓ பிரைஸ்ட்டு விட இருபத்தாறு அதிகரித்து அது வந்து பங்குச்சந்தையில வந்து பட்டியலிடப்பட்டது நூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் ஐம்பது பைசான்னு முடிவடையும் போது கூட இருபது பெர்சென்ட் அதிகமாக இருபத்தி நாலு ரூபாய் உயர்ந்து நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் எழுபது பைசா அப்படின்னு முடிவடைந்திருந்தது இதுதான் இன்னைக்கு பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டது அண்ட் பப்ளிக் இஷ்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது டென்டா வாட்டர் அண்ட் இன்ஃப்ரா சொல்யூஷன்ஸ் ஒண்ணு சொன்னேன் இல்லையா அந்த பங்குடைய இது வந்து இன்னைக்கு முடிவடைகிறது இன்னைக்கு தேதிக்கு நூத்தி பதினெட்டு மடங்கு வந்து அதுக்கு விண்ணப்பங்கள் வந்திருக்கு அவங்க எதிர்பார்த்ததை விட நூத்தி பதினெட்டு மடங்கு விண்ணப்ப படிவங்கள் வந்திருக்கு அவங்களுக்கு விண்ணப்பங்கள் அந்த பங்குகளுக்கான விண்ணப்பம் வந்திருக்கு இது தவிர நேற்று துவங்கி இருபத்தி ஏழாம் தேதி முடிவடைய கூடியது சி எல் என் எனர்ஜி அதே மாதிரி வந்து இன்று துவங்கி இருபத்தி எட்டு முடிவடைய கூடியது எச் எம் எலக்ட்ரோமெக் அப்புறம் ஜிபி லாஜிஸ்டிக்ஸ் ஒண்ணு நாளை துவங்கி இருபத்தி எட்டு முடிவடைகிறது மால்பானி பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸ்ங்கிறது வந்து இருபத்தி ஒன்பது துவங்கி முப்பத்தொன்று முடிவடைகிறது இந்த மாதிரி தொடர்ந்து பங்குகள் வழிவகுந்து கொண்டிருக்கிறது இதுல இன்று இந்த தோங்கி அந்த நிறுவனத்தினுடைய பங்கு சொன்ன இது வந்து ஆல்ரெடி இரண்டு மடங்குக்கு மேல அதாவது இந்த சிஎல்என் எனர்ஜி அந்த நிறுவனத்தினுடைய பங்குக்கான விண்ணப்பங்கள் அவங்க வெளியிடுவதை விட இரண்டு மடங்குக்கு மேல சப்ஸ்கிரிப்ஷன் முதல் நாள்லயே அவங்களுக்கு கிடைச்சிருக்கு நான் குறிப்பிட்டே ஆகணும் கம்யூனிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு கமாடிட்டி மார்க்கெட்ல பெரிய சேஞ்சஸ் இல்ல கோல்ட் அண்ட் சில்வர் ஏறி இருக்கு அதுக்கு முக்கியமான காரணம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டினுடைய விலை ஒரு ஏற்றத்தில் இருந்தது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுங்கிற ஒரு அதுல இருந்து இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து அப்படின்னு வந்திருக்கு இருபத்தோரு டாலர் இன்னைக்கு ஏறி இருக்கு கிட்டத்தட்ட முக்கால் பர்சன்ட் அதனுடைய தாக்கம் தான் இங்க நம்ம எம் சந்தையிலும் கிட்டத்தட்ட அரை சதவீதம் ஏரி இருக்கிறத பார்க்க முடியுது வெள்ளியினுடைய விலையும் அதே மாதிரி முப்பத்தோரு டாலருக்கு அக அமல் போய்கிட்டு இங்கேயுமே வந்து தொண்ணூத்தி இரண்டாயிரம் கிட்ட இருக்குது சங்கத்தினுடைய விலை கிட்டத்தட்ட எண்பதாயிரத்து கிட்ட வணிகம் நடக்கிறது இது தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரெண்டுமே ஸ்ட்ராங்கா இருக்கிறத பார்க்க முடிகிறது ஆனால் இதற்கு நேர் மாதம் கச்சா எண்ணுடைய விலை அந்த ஒன்பதாயிரத்தி அறுநூறுல இருந்து இறங்கி ஐநூறுக்கு கீழே வந்து இப்ப ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபாய் கிட்ட வணிகம் நடக்கிறது சர்வதேச சந்தையிலுமே எழுபத்தஞ்சு டாலர் கிட்ட வந்துருச்சது எழுபத்தி ஒன்பது எழுபத்தி எட்டுன்றது எழுபத்தஞ்சு டாலர் கிட்ட வந்துருச்சு குரூட் ஆயில் குறையறதுக்கு ரீசன் இருக்குங்களா நிச்சயமா அதற்கான காரணம் இருக்கு என்னன்னா தொடர்ந்து நம்ம அமெரிக்க அதிபர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அமெரிக்கா மிக அதிக அளவுல வந்து சேல் கேஸ் அது மாதிரி பெட்ரோலிய உற்பத்தி பண்ணி உலகத்துக்கு ஏற்றுமதி செய்ய போறோம்னு சொல்லியிருக்காரு டம்ப் பண்ண போறோம் விலையை கணிசமாக குறைக்க போறோம்னு சொல்லியிருக்காரு இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு டாவோஸ்ல அவர் வந்து பேசியிருக்காரு இது மூலமாக வீடியோ கான்பரன்சிங் மூலமாக டாவோஸ்ல இப்ப வேர்ல்டு எகனாமிக் போரம் நடக்குது இல்லை அங்க உலக தலைவர்கள் பொருளாதார நிபுணர்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காரு ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காரு ஒன்னு பிசினஸ் கம்யூனிட்டி நீங்க மேக் இன் அமெரிக்கா இங்கு அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கள் அமெரிக்கால உற்பத்தி பண்ணுங்க உங்களுக்கு உலகத்திலேயே மிக குறைந்த டாக்ஸஸ் இருக்கக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா இருக்கும் உங்களுக்கு அதை சலுகை நான் செய்யறேன் அதுக்கு நேர்மாறாக நீங்க வெளியே உற்பத்தி செஞ்ச பேஸ்த டேரிஸ் கண்ணா வினான்னு டாரிஸ் போட போறேன் அனுபவீங்க அப்படின்னு சொல்லி இருக்காரு இந்த ஒரு மிரட்டல் துணியில் அதை விடுத்திருக்காரு ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு ஆக்சுவலா ஒரு நல்ல ஆலோசனை சொல்லியிருக்காரு சவுதி அரேபியா மற்ற அரபு நாடுகளுக்கு சொல்லியிருக்காரு கச்சா எண்ணுடைய விலையை நானும் டம்ப் பண்ண போறேன் நீங்களுமே குறைங்க கணிசமாக குறைக்கும் பட்சத்தில் ரஷ்யாவுக்கு இன்சென்டிவ் போயிடும் உக்ரைன் வர ஆட்டோமேட்டிக்கா எண்டுக்கு வந்துடும் ஏன்னா அவங்களுக்கு எண்ணெய் மூலமாக வரக்கூடிய பணம் வந்து குறையும் கணிசமாக அதன் லாபம் குறையும் நஷ்டம் ஏற்படலாம் அவங்க வந்து குறைக்கலாம் அதனால நீங்க அதை பண்ணுங்க அந்த போரே முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு ஒரு சென்சிபிளான எக்கனாமிக் சைட்ல ஒரு பிரெஷர் இருக்கக்கூடிய ஒரு முடிவாக அது இருக்கலாம் ஆனா நடைமுறையில் அது எவ்வளவு தூரம் சாத்தியம்னு தெரியல இதன் காரணமாக கட்டாயனுடைய விலை தொடர்ந்து இறக்கத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது கரன்சி எப்படி சார் இருக்கு டாலர் எப்படி இருக்கு கொஞ்சம் நிதானமாக ஆரம்பிச்சிருக்கு டாலர் வந்து நூத்தி எட்டு டாலர்களுக்கு தாக்கம் இங்கேயும் ரூபாய் ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கு இருபத்தி ரெண்டு பைசா இன்னைக்கு ஸ்ட்ரெங்கன் ஆயி எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசா கிட்ட வந்திருக்கு எண்பத்தி ஆறு ஐம்பதை தாண்டி அதை பார்த்தோம் நம்ம இந்த வார துவக்கத்துல அதுக்கு மேலே போனுச்சு இப்ப எண்பத்தி ஆறு இருபத்தி ஐந்துக்கு வந்திருக்கு முன்பேர வணிகத்துல தேசிய பங்கு சந்தையில சோ கொஞ்சம் ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகுற மாதிரி தெரியுது ரூபாயினுடைய மதிப்பு இப்போதைக்கு தற்காலிகமாக சார் கரன்சி டாலர்லாம் சொன்னோம் கிரிப்டோ விலை எப்படி சார் இருக்கு கிரிப்டோனுடைய விலை வந்து அதிகரிச்சிருக்கு திரும்ப மறுபடியும் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சின்ன ஒரு ஏற்றத்துல இருக்கத நம்ம பார்க்க முடிந்தது பிட்காயினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரம் டாலர் அதிகரித்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் டாலருக்கு மேல வணிகம் நடக்குது பட் அது சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல நம்ம தொடர்ந்து கவனமா நம்ம நேர்களுக்கு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன் நேத்து இவங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு பேடிஎம் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் மீது வந்து விசாரணையை துவக்கி இருக்கிறாங்கிற செய்தி கசிந்ததை நீங்க ரேசர் பே பேடிஎம் இன்னும் ஒரு நான்கு ஐந்து இந்த பேமெண்ட் கேட்வே வச்சிருக்கக்கூடிய நிறுவனங்கள் மீது என்னன்னா இந்த பேமெண்ட் கேட்வே பயன்படுத்தி பணம் வந்து ஒரு சைனீஸ் நிறுவனத்திற்கு போயிருக்கு இந்தியாவில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவ மாநிலங்களில் வந்து அவங்க வந்து பணத்தை கலெக்ட் பண்ணியிருக்காங்க கலெக்ட் பண்ணி கிரிப்டோவில் நாங்கள் வந்து அந்த கிரிப்டோ மைனிங்கில் நீங்கள் பங்கெடுக்கலாம் அதில் வரக்கூடிய லாபத்தை தருகிறோம்னு சொல்லி ஃப்ராடு பண்ணியிருக்கிறத அந்த அது வந்து வயலேஷன் சொல்லி பணம் போயிருக்குன்னு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க போகிறதா தகவல் வெளியானது பட் பேடிஎம் அதனால அந்த பங்கனுடைய விலை கூட கணிசமாக இன்னைக்கு ஒரு எட்டு பர்சன்ட் கிட்ட இறங்குச்சு எண்ணூறு ரூபாய்க்கு கீழே வந்தது பட் அதற்கு பிறகு பேடிஎம் ஒரு கிளாரிஃபை கிளாரிபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் சின்ன ரெக்கவரி அவ்வளவுதான் பெரிய அளவுல இல்ல வந்து சொன்னாங்க எங்கள் மீது எந்த தவறும் இல்லையா நாங்க ஒரு பேமெண்ட் கேட்வேயா தான் நாங்க ஆக்ட் பண்ணிருக்கோம் அந்த ஸ்கேம்ல எங்களுக்கு நேரடியாக எந்த விதமான தொடர்பும் இல்லை அதை செய்த நிறுவனத்தை அவங்க ப்ரோ பண்ணட்டும் கண்டுபிடிக்கட்டும் சொல்லியிருக்காங்க பட் இவங்க வந்து கே ஒய்சி முன்னால இருந்த பிரச்சனை தான் வயர் கார்டில் இருந்த மாதிரி அதே மாதிரி நம்ம நேரடியாக சொல்ல முடியாது பட் பேடிஎம்ல இருந்த விஷயம் வந்து ஏற்கனவே அந்த கே ஒய்சி சரியா பண்ணல சில பேருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது இல்லையா அது அந்த குற்றச்சாட்டு திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால குறைஞ்சிருக்கு பட் நம்ம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா கிரிப்டோல இந்த மாதிரி ஃப்ராட்ஸ் நடக்குது ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் சார் அதே மாதிரி இப்ப மொபைல் ஆப்பிள் வச்சிருந்தா ஒரு வேலை அது வந்து ஸ்விக்கி சொமேட்டோ நிறைய விஷயங்களுக்கு நடக்குதுங்கிறாங்க ஓலா ஊபர் அப்படின்னு அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா சார் இது நிச்சயமா அதாவது உங்க நீங்கள் பயன்படுத்தக்கூடிய போனை வச்சு ஊபரு டிஃபரன்ஷியல் பிரைசிங் பண்றதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது அதாவது நீங்க ஐபோன் வச்சிருந்தா வந்து கொஞ்சம் பணக்காரர் வசதி படைத்தவர் உங்களுக்கு ரேட்டை கூட சொல்றது ஆண்ட்ராய்டு போன் வச்சிருந்தா வேற மாதிரி சொல்றது அல்லது உங்களுடைய போன்ல வந்து ஆண்ட்ராய்ட்லயே வந்து தேசமான ஃபோன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லி சொன்ன ஒரு குற்றச்சாட்டு ஆனால் நான் பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பிராக்டிக்கலா பாத்திருக்கேன் என்னன்னா வந்து நீங்க வந்து முதல்ல ஊபர்ல ரேட்டை செக் பண்ணிட்டு இருநூறு ரூபா போட்டிருக்காங்க ஓலால கம்மியா இருக்குன்னு போறீங்க ஓலால இருநூத்தி பத்து இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப ஊபருக்கு வந்தா ஊபர்லயும் இருநூத்தி பத்து இருக்கும் இது வந்து அந்த நேரத்துக்கு மாறுனதுனால கூட இருக்கலாம் நம்ம தற்செயலான நிகழ்வா இருக்கலாம் நமக்கு தெரியல பட் நிச்சயம் ஆனா நம்முடைய எல்லாத்தையும் டிராக் பண்றதுக்கு நம்ம அனுமதி குடுக்குறோம் இந்த ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணல நம்ம பல விஷயங்கள் நம்ம தொலைபேசியில் இருந்து எடுத்து கொள்வதற்கு நாம் அனுமதி கொடுக்குறோம் அதுல இதுவும் ஒன்னா இருக்கலாம் ஸோ அதன் காரணமாக இந்த குற்றச்சாட்டு எழுந்திருக்கு என்னன்னா ஐபோன் வச்சிருந்தா ஒரு மாதிரியாகவும் ஆண்ட்ராய்டு வச்சிருந்தா ஒரு மாதிரி ஆகும்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு இது இல்லைன்னு அவங்க வந்து சொல்றாங்க பட் இதை வந்து இப்ப யூனியன் கன்சியூமர் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அவங்க அதுல வந்து சென்ட்ரல் கன்சூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டின்னு ஒண்ணு இருக்கு சிசிபிஏன்னு அவங்க விளக்கம் கேட்டிருக்காங்க அவங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து இல்லையா அந்த நேஷனல் கன்சியூமர் ஹெல்ப் லைன் அந்த தொலைபேசிக்கும் அந்த மெயில்ஸுக்கும் அவங்களுக்கு நிறைய வந்திருக்கு கம்ப்ளைண்ட் அதுக்கு விளக்கம் கேட்டிருக்காங்க அந்த விளக்கத்தை பொறுத்து அவங்க மீது நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும் இது தவிர இன்னொரு விஷயம் நம்மளோட பகிர்ந்துக்கணும் ஜப்பான் பேங்க் ஆஃப் ஜப்பான் அவங்களுடைய இந்த பேசிக் வட்டி விகிதம் இருக்கு இல்லையா நம்ம ரெப்போ ரேட் ரிவர்ஸ் ரேட்னு சொல்றோம் ஜப்பானுடைய மத்திய அரசு வங்கி வந்து பேங்க் ஆஃப் ஜப்பான் அவங்க வட்டி விகிதத்தை அரை சதவீதமாக உயர்த்தி இருக்கிறார்கள் அரை சதவீதம் உயர்த்தல அரை சதவீதமாக உயர்த்தி இருக்கிறார்கள் கேள்வி வரும் இல்லையா கால் சதவீதம் தான் அரை சதவீதமாக உயர்த்தி இருக்காங்க ஏன்னா அங்க வந்து ரொம்ப நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் பணவீக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு அதன் காரணமாக இதை நாங்க அதிகரிச்சிருக்கோம் பணவீக்கம் இரண்டு பெர்சென்ட் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வராதப்ப இது வந்து மெல்ல மெல்ல அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும் ஆனால் ஜப்பான்ல கடன் வாங்குறவங்க ரொம்ப லக்கி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம் பட் பிக்சட் டெபாசிட் போட்டிருக்கவங்களையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும் சிறப்புங்க சார் நிறைய தகவல ரொம்ப சுவாரஸ்யமா வந்து சொன்னீங்க சார் நம்ம நேரில் நிறைய கேள்வி வந்து கேட்டுருக்காங்க இந்த ஐடிசி ஹோட்டல் எங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகல அலகேட் ஆகல நிறைய பேர்லாம் சொல்லியிருக்காங்க அதை பத்தின பதில் நாளைக்கு வந்து நம்ம கமெண்ட் சொல்ல வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் சார் நிச்சயமா நாளை அதுக்கான பதில் நம்ம அழிக்கலாம் தேங்க்யூ சோ மச் சார் ரொம்ப நன்றி நன்றி மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க